நிறைய பேருக்கு அத்திமர பழம் காலம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இயேசு போய் வம்பா அந்த மரத்தை சபிச்சிருக்கிறாரே. அப்ப ஆண்டவருடைய செயல்ல பிரச்சனை இல்ல, பிரச்சனை எங்க இருக்கு? நம்ம வாசிக்கல, தெரிஞ்சுக்கல, அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யல. நாமே ஒரு கற்பனைக்குள்ள போயிருவோம். நமக்கு ஒரு மரம்னு என்ன ஞாபகத்துக்கு வரும்? இலை இருக்கும், அதுக்கப்புறம் பூ பூக்கும், அதுக்கப்புறம் காய் கனி எல்லாம் வரும். ஆனா அத்தி மரம் ஆப்போசிட்டால இருக்கு. இது தெரியுமா நமக்கு? எத்தனை பேருக்கு இது தெரிஞ்சிருக்கு சொல்லுங்க பாப்போம். தெரியாது இல்லையா? ஏன்னா நம்ம அதெல்லாம் படிக்கல, அதை யோசிக்கல. மரம்னு உடனே நமக்கு எல்லாம் ஒன்னே மரம் தான், எல்லாம் இப்படிதான் இருக்கும்னு நாமே நினைச்சுக்கிறது தான். ஆனா அங்க அப்படி இல்லை. அப்போ அந்த மரத்தில் அதிக இலைகள் இருந்ததால் அது நிச்சயமாக அது கனியில் தராத காலமாக இருந்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுகிறார்கள், சில நேரங்களில் பழங்கள் அதிகமாகவே இருக்கும், கனி இல்லாத காலத்திலும் கூட. ஏங்க நம்ம ஊர்ல மாம்பழ சீசன் முடிஞ்சு எத்தனை மாசத்துக்கு மாம்பழம் வந்து சாப்பிட்டுருக்கோமா இல்லையா? சீசன்ல வராம பின்னாடி வந்து எவ்வளவு நாள் நம்ம சாப்பிட்டுருக்கோமா இல்லையா? ஆனா இதை மட்டும் நம்ம பிடிச்சுக்கிறோம். ஆண்டவர் வந்து வம்பா அந்த மரத்தை சபிச்சுட்டார். நல்ல மரம், பெருசா இருந்திருக்கும், நிறைய இலைகள் இருந்திருக்கும், அது அன்னைக்கு போய் சபிக்கப்பட்டுருச்சு பாருங்க அப்படின்னு ஒரு உச்சி கொட்டிட்டு போயிருவோம். அங்க என்ன நடக்குதுன்னே நம்ம பாக்குறது இல்லை. ஆனா உண்மையிலேயே தான் நடக்குது.